Hi guys, welcome to ஒரு குக்கிங் வீடியோ. ஷார்ட்ஸில் போட்டால் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குன்றதால தான் நான் இந்த மாதிரி ஒரு டூ மினிட்ஸ் வீடியோவாக போடுறேன். இது எப்படின்னா அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கள் வீட்டில் யூஸ்வலாக செய்கிற குழம்பு. அண்ட் இதுக்கு எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு, இதில் இஞ்சி ஆட் பண்ண மாட்டோம், வெறும் சின்ன வெங்காயம், பூண்டு, ஆயில், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நல்ல பழுத்த தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதை ஆற விட்டுருவோம். ஸோ இதுதான் மெயின் மசாலாவே இந்த மீன் குழம்புக்கு. யூஸ்வலாக வந்துட்டு நான் சென்னையில் சாப்பிட்றப்போ ஆனியன் அண்ட் டொமேட்டோ இது எல்லாமே சின்ன சின்ன பீசஸாகவே இருக்கும், லைக் அரைச்சி விட்ட மாதிரி இருக்காது. அது ஒரு ஸ்டைல். பட் நாங்கள் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுற ஸ்டைல் இதுதான். அண்ட் இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சக்தி சாம்பார் மசாலா, அதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நாங்கள் கொத்தமல்லி பவுடர் ஆட் பண்ணுறோம். அது என்னென்னா நம்ம வீட்லேயே ரெடி பண்ண அந்த தனியா பவுடர் தான். ஸோ அது ஒரு நாலு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ஊற வச்சுருக்க புளி அண்ட் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இதில் போட்டு மிக்சி போட்டு வச்சுக்கணும். அண்ட் நம்ம சாம்பார் எல்லாமே எப்படி நம்ம நார்மலாக தாளிக்கிறோமோ அதே மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு இந்த மசால் போட்டு நல்லா காய வச்சிடணும். அண்ட் தேவையான உப்பை ஆட் பண்ணிவிட்டு லைக் ஒரு பதம் வர வரையும் நல்லா காய வச்சிடணும். மீன் போடுறதுக்கு முன்னாடி டேஸ்ட்டு, புளி, காரம், உப்பு எல்லாமே செக் பண்ணிடணும். மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம எதுவுமே ஆல்டர் பண்ண போகிறதில்ல. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னா மீன் ஆட் பண்ணிடுவோம். இன்னொன்று வந்து மீன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு கிண்ட மாட்டோம், வெறும் பாத்திரத்தை தான் நம்ம ஒரு ஷேக் மிக்ஸ் பண்ணுவோம். Because கரண்டி நம்ம வச்சோன்னா மீன் சீக்கிரம் வெந்துறதால பீஸ் பீஸாக உடஞ்சிரும். அதனால் ஸோ இதுதான் நாங்கள் யூஸ்வலாக ஃபாலோ பண்ணுற ரெசிபி. அண்ட் இன்னொன்று வந்து நாங்கள் என்ன நான்வெஜ் செஞ்சாலுமே லாஸ்ட்டில் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுவோம். அது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் இந்த மா இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் உங்கள் கமெண்ட்ஸ். அண்ட் இந்த மாதிரி நிறைய பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.